வணக்கம். அஞ்சு ஆண்டுகளுக்கான ஒரு தேர்தல் பெருவிழா அப்படின்னு சொல்லக்கூடிய தேர்தல் திருவிழா வந்து ஜனநாயக திருவிழா ஆரம்பிச்சுன்னே சொல்லலாம். ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிடுற ஓ பன்னீர்செல்வம் சுயேட்சை சின்னத்தெல்லாம் போட்டியிடுறாரு. நோக்கில் தேர்தல் வழக்கு வந்து நீதிமன்றத்தில் இருக்கிறனால இந்த தேர்தலில் வந்து ஒரு சுயேட்சையாக நிற்கிறாரு. இல்லைன்னா தாமரை சின்னத்தில் நிற்கிறதா வாய்ப்பு இருந்தது. அதனால் தற்போது வந்து பார்த்தீங்கன்னா சுயேட்சை வேட்பாளர் சின்னத்தில் வந்து நிற்கிறார். ஸோ இதுக்கு என்னன்னு கேட்குறீங்களா? இங்கே தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் பேரிலே இன்றைக்கி வந்து மூணு பன்னீர்செல்வம் வந்து பதிவு பண்ணியிருக்காங்களாம். எங்கே வேட்புமனு தாக்கல் கொடுத்துருக்காங்க. ஓ பன்னீர்செல்வம், ஓ பன்னீர்செல்வம், ஓ பன்னீர்செல்வம். இப்படி பார்த்தீங்கன்னா மூணு பேருமே சுயேட்சைகள் தான். மூணு பன்னீர்செல்வம் வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. மூணு பன்னீர்செல்வம் ஒவ்வொரு சின்னங்கள் கிடைக்கும். ஓ பன்னீர்செல்வம் என்ன சின்னத்தை குறிக்கிறாரோ அதே மாதிரி தான் இவங்க. ஒருவேளை இவர் வந்து இரட்டை மின்விளக்கு கேட்டாங்கன்னா இரட்டை வால் குருவியும் கேட்பாங்க, இல்லை இரட்டை மத்தளம் கேட்பாங்க. இது ரெண்டு இரட்டைங்கிற வார்த்தையை இவங்க யூஸ் பண்ணாங்கன்னா அவங்களும் அதே தான் யூஸ் பண்ணி சின்னங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து இங்கே இல்லை, பொதுவாக எந்த இடத்துல நீங்கள் தேர்தல் நடந்தாலும் இந்த தொகுதியில் நடந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வேட்பாளர்கள் பார்த்தீங்கன்னா அந்த பேரில் ஒரு அஞ்சு பேர் ஆறு பேராக இருப்பாங்க. ஏன்னா வந்து மக்களை குழப்புறதுக்கு இவர் நம்ம பன்னீர்செல்வமா, இவர் வந்து கலாநிதி மாறனா, இந்த மாதிரி ஒரு குழப்பங்கள் வர ஒரு உருவாக்குறதுக்காண்டியே வந்து அந்த பேரில் வருவாங்க. பாமரர்களுக்கு சிலவர்களுக்கும் தெரியாது வேட்பாளர்கள் இவர் தான், பேர் தெரியும், ரைட் இவர் தான் வேட்பாளர். ஆனால் சின்னம் மறந்து போச்சுன்னா, ஏன்னா ஃபெமிலியரான ஒரு சின்னங்கன்னு தெரியும், ஒரு இரட்டை இலை, உதயசூரியன், தாமரை அப்படின்னா உங்களுக்கு தெரியும். அதே சமயத்தில் ஒரு சுயேட்சை சின்னங்கள் வந்து இருபது நாட்களில் மக்களை பதிவு வைக்கிறது வந்து அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா சமூக வலைத்தளத்தை எத்தனை பேர் பார்ப்பாங்க, டிவி எத்தனை பேர் பார்ப்பாங்கலாம் சொல்ல முடியாது. ஒரு குறிப்பிட்ட ஒரு சதவீதம், நூறு சதவீதம் மக்கள் இருக்காங்கன்னா அறுபது சதவீதம் மக்கள் வரைக்கும் சேரலாம். அந்த அறுபது சதவீதம் முப்பது சதவீதம் மக்கள் தான் ஓட்டு போட வருவாங்க. அதனால் வந்து எந்த அளவுக்கு அந்த சின்னங்கள் மக்களில் ரீச் ஆகுதுங்கிறது பெரிய விஷயம், பார்க்க வேண்டிய விஷயமா இருக்கும். அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மாதிரி ஒரே பேரில் உங்களுக்கு சின்னங்கள் வேறு வரும்போது அவருக்கு போடலாம்னு நினைத்து இவருக்கு போட்டுருவாங்க, இவருக்கு போடலாம்னு நினைத்து அவருக்கு போட்டுருவாங்க. இந்த மாதிரி குழப்பங்கள் உருவாக்கி அந்த ஓட்டுகளை புரிகிறத வந்து தான் வந்து அரசியலுடைய சதுரங்கம் சொல்லலாம். இதுதான் அரசியல் சதுரங்கத்தில் ஒரு விளையாட்டு இது. இந்த அரசியல் சதுரங்கத்தில் ஓ பன்னீர்செல்வம் சிக்கியிருக்காருன்னு சொல்லலாம். ராமநாதபுரத்தில் மூன்று பன்னீர்செல்வங்கள் வேட்புமனு தாக்கல் செய்தது தான் இப்போ பரபரப்பு ஹைலைட்டாக பார்க்கப்படுது. இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து அரசியல் பேசலாம். நன்றி.